வணக்கம் அனைவருக்கும். எங்கள் power reviews சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று உங்கள் ஜெனெடிக்ஸ் உங்கள் தோலின் ஆரோக்கியத்தையும் அழகையும் எவ்வாறு தீர்மானிக்கின்றன என்பதை ஆராயப் போகிறோம். ஒவ்வொருவரும் தனித்துவமான ஜெனெடிக் குறியீட்டை கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய உடலுக்கான வரைபடமாக செயல்படுகிறது. சமீபத்திய அறிவியல் முன்னேற்றங்கள் நம்முடைய தோல் எப்படி தோன்றுகிறது, உணர்கிறது மற்றும் சூழல்களுக்கு எப்படி பதிலளிக்கிறது என்பதை காட்டுகின்றன. சிலருக்கு ஜெனெடிக்ஸ் காரணமாக எண்ணெய் தோல் இருக்கலாம், இது பிம்பிள்ஸ் மற்றும் பிரகாசத்தை ஏற்படுத்தும். மற்றவர்களுக்கு உலர்ந்த தோல் இருக்கலாம், இது இறுக்கமாகவும் வறண்டதாகவும் உணரலாம். உங்கள் ஜெனெடிக் தோல் வகையை அறிதல் முக்கியம். ஜெனெடிக்ஸ் யூவி கதிர்வீச்சுக்கு உங்கள் தோல் எப்படி பதிலளிக்கிறது என்பதையும் தீர்மானிக்கலாம். இது வயதான அறிகுறிகளை வேகமாக்கலாம் அல்லது தோல் பிரச்சினைகளை அதிகரிக்கலாம். இந்த முன்னேற்றங்களை புரிந்து கொள்வது முக்கியம். இந்த ஜெனெடிக் தகவலுடன் டெர்மடாலஜிஸ்ட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பிராண்டுகள் குறிப்பிட்ட ஜெனெடிக் மார்க்கர்களை இலக்காக கொண்ட தயாரிப்புகளை உருவாக்குகின்றன. உலர்ந்த தோல் உள்ளவர்களுக்கு ஹைட்ரேட்டிங் சீரம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தோல் மந்தமாக இருப்பது கூட ஜெனெடிக்ஸ் காரணமாக இருக்கலாம். உங்கள் தோல் இறந்த செல்களை நீக்கி புதுப்பிக்கக்கூடிய திறன் உங்கள் இல் எழுதப்பட்டிருக்கலாம். பிரகாசத்தை அதிகரிக்கும் தயாரிப்புகள் முக்கியம். தயாரிப்புகளைப் பற்றி பேசுவோம். எண்ணெய் தோல் உள்ளவர்களுக்கு நியூட்ரோஜினா ஆல் ஃப்ரீ ஆக்னி வாஷ் பரிந்துரைக்கப்படுகிறது. இது செபத்தை குறைத்து பிம்பிள்ஸ்களை தடுக்க உதவும். Ashpeda natural radiant Kashmiri saffron and neem ayurvedic herbal face wash தினசரி தோல் எக்ஸ்ஃபோலியேஷன் மற்றும் பிரகாசத்திற்காக பரிந்துரைக்கப்படுகிறது. உலர்ந்த தோல் உள்ளவர்களுக்கு செராவே ஹைட்ரேட்டிங் கிளென்சர் மற்றும் செட்டஃபில் மாய்ஸ்சரைசிங் கிரீம் முக்கியமானவை. இவை ஆழமான ஹைட்ரேஷன் வழங்கும். சூரிய கதிர்வீச்சு காரணமாக வயதான அறிகுறிகளைப் பற்றி கவலைப்படுபவர்களுக்கு L'Oreal Paris Revitalift Laser X மூன்று நைட் கிரீம் மாஸ்க் பரிந்துரைக்கப்படுகிறது. இது இரவில் உங்கள் தோலை பாதுகாக்க உதவும். ஜெனெடிக்ஸ் சக்தியை தோல் பராமரிப்பில் பயன்படுத்துவதன் மூலம் ஒரே அளவிலான அணுகுமுறையிலிருந்து தனிப்பட்ட மற்றும் பயனுள்ள முறைக்கு நகரலாம். அறிவியலை பயன்படுத்தி சிறந்த தோற்றத்தை அடையலாம். நன்றி. உங்கள் ஜெனெடிக்ஸை புரிந்து கொள்வது தொடக்கமே. உங்கள் தனித்துவமான கதையைச் சொல்லும் பிரகாசமான தோலுக்காக வாழ்த்துக்கள். மறக்காமல் power reviews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த முறை சந்திப்போம்.